அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சியில் ஒரு மாநாடு நடந்தது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பு. அதாவது அந்த மாநாட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சனநாயக மாநாடுன்னு நினைக்கிறேன், ஏதோ வெல்லும் சனநாயக மாநாடுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக உரையாற்றினார். உண்மையிலே அதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப புல்லரிச்சிருந்தது. ஏன்னா அந்த மாநாட்டில் அவர் குறிப்பிட்டு சொன்னது என்னென்னா, அதாவது இந்த மாநாடு அப்படின்றது பாஜகவுக்கு எதிரான மாநாடு, சனாதன சக்திகளுக்கு எதிரான மாநாடு அப்படின்லாம் சொல்லியிருந்தார் அண்ணன். இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம வாங்கு வாங்கியிருந்தார். ஏன்னா அதில் அவர் குறிப்பிட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தைகள் மாநிலம், இது பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் நடமாடுச்சுன்னா கடித்து சாப்பிட்ரும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது உண்மையிலேயே அண்ணன் சொல்கிறது உண்மையிலே ரொம்ப பார்த்தீங்கன்னா கேட்கும்போது ரொம்ப இதாக இருக்கும், இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அண்ணன் உரையாற்றினதில் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா உண்மையிலே இது வந்து மாநாடு அப்படிங்கிறது நீங்கள் போட்டிங்கன்னா இது வந்து திராவிடத்துக்கு எதிரான மாநாடு அப்படின்னு தான் நீங்கள் போட்டிருக்கணும். ஏன்னா பாஜகவாக இங்கே தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்குது. இங்கே பா பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வேங்கைவயல் பிரச்சனைலாம் ஒரு வருஷத்துக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்குது. அது ஏதோ சிந்துபாத் கதை மாதிரி போயிட்டுருக்குது. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்குது நம்ம திராவிட கட்சிகள். கண்டுபிடிக்க திணறுதுங்கிறத விட அந்த குற்றவாளிகள் யாருன்னு தெரியும். ஆனால் அது அதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொன்னால் எங்கே வாக்கு வங்கி பாதிக்கப்படுமோ அப்படின்னு இந்த திராவிட கட்சிகள் மறைச்சிக்கிட்டு இருக்குது. அண்ணன் இதுக்கு எதிராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்துமே பதிவு பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பட்டியலின பிரிவினருக்கும் இன்னொரு சமூகத்திനും பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வழிபடுறது பிரச்சனை இல்லை, அந்த கோயிலை பூட்டி சீல் வச்சுருக்காங்க. அதை பற்றிலாம் பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே கருத்து சொல்லல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் விட இன்னொரு புதுசாக என்னென்னா இப்போ ரீசெண்டாக நடந்தது சமீபத்தில் ஒரு அதாவது பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ அவருடைய மையன் அவருடைய பையன் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு சேர்ந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணு அடித்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா புகார் கொடுக்க நிலைமைக்கு போயிருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஆதரவாக எந்த ஒரு கருத்தையுமே அண்ணன் மேடையில் முழங்கவே இல்லை. இதில் வேறு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பா தாழ்த்தப்பட்டவர்கள் ஆதா ஆதரவானவங்க, சனாதன சக்திகளுக்கு எதிரானவன்னு சொல்கிறாரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வேறு ஒரு மாநிலத்தில் நடந்தால் உடனே அண்ணன் குரல் கொடுக்காரு. ஆனால் அவருடைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டியலின மக்களுக்கு இதை பல கொடுமைகள் நடந்திருக்கு. அதை எதிர்த்து அண்ணன் குரல் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனாதனத்தை ஒழிக்க போகிறேன், சமத்துவத்தை பேணி காக்க போகிறேன்னு அண்ணன் கிளம்பிடுவார். இதில் இன்னொரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க அண்ணன் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மேய்க்கிறது ஆட்டுக்குட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது இது வந்து சிறுத்தைகள் மாநிலம், இங்கே வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் நடமாட முடியாது, கடிச்சு குதறி சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி ஆடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மலிவாக பேசியிருக்காரு. அதாவது உண்மையிலேயே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்லாம் கீழ்நிலையிலேருந்து வந்தாரா இல்லையான்னு தெரில. ஏன்னா இன்னும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளே வளர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிவகங்கை மாவட்டத்திலாம் ஏராளமான பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா வச்சு அவங்க வாழ்க்கை வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ந- நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அண்ணன் சொல்கிறது உண்மையிலே ரொம்ப கிண்டல் அடிக்கமாக இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒருமையில் பேசுகிறதும் ஒரு தரக்குறைவாக பேசுகிறதும் உண்மையிலே ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன தான் அந்த மாதிரி மேடைக்கு மேடை முழங்கினாலும் அண்ணன் கொடுக்க போகிறது என்னமோ அந்த பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்கப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் உங்கள் கூட்டணி அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் முன்னாடி உங்களால் சரிசமமாக உட்கார முடியுமா? இல்லை உட்கார தான் அவங்க விட்டுருவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் உங்களால் பிடுங்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயோ இருக்க பாஜக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா எதிராக நீங்கள் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவீங்க. உண்மையிலே நீங்கள் அவ்வளோ தைரியமான ஆள்னா முதல்ல உங்கள் கூட்டணி கட்சி இருக்க அமைச்சர்கிட்ட போய் த சமமாக நீங்கள் உட்கார பாருங்கள். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதோ மக்கள் ரசிக்கணும் கைத்தட்டுனுக்காக உளறிட்டு இருக்காங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா அண்ணன் இதெல்லாம் எதுக்காக பே பேசினாலும் இந்த மாதிரி மா மாநாடுலாம் நடத்துறேன்னா அந்த ரெண்டு சீட்டுக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் எப்படியாவது கூ திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சீட்டை வாங்கி வே- ஜெயிச்சு நம்ம எம்பி ஆயிடணும், நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இப்படி இதாக இல்லையா. துளியளவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவான இது மாநாடு கிடையவே கிடையாது. அப்படி த அண்ணன் வந்து தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்காருன்னா வேங்கைவயல் பிரச்சனையை முதல்ல முடிச்சு வைங்க, மேல்பாதி கிராமத்தை முடிச்சு வைங்க, பல பிரச்சனை இந்த ப பட்டியலின பெண் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு நீங்கள் பிரச்சனை முடிச்சு வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு காவலாளியாக சொல்லலாம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த தொல் திருமாவளவன் ஆள் ஆள்களை போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்தீங்கன்னா தவறான வழி நடத்திட்டு இருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலின மக்கள் சொல்லக்கூடியவங்களாம் உண்மையிலேயே விழிப்புணர்வு அடைஞ்சு கண்டிப்பாக இந்த மாதிரி ஆள்லாம் புறக்கணிங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த வகையிலும் இந்த மாதிரி மேம்படாது இவரால். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களை வச்சு இவர் தான் பார்த்தீங்கன்னா வா வாழ்க்கையிலும் சரி பொருளாதாரத்துலையும் மேலும் மேலும் வளர்ந்துட்டே இருப்பார். அதனால் வரக்கூடிய தேர்தலையாவது இந்த பட்டியலின மக்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தொல் திருமாவளவன் போன்ற ஆள்கள்லாம் புறக்கணிச்சிட்டு நான் சரியான நபரை நீங்கள் தேர்ந்தெடுங்க.